காஞ்சிபுரத்தில் சலவை தொழிலாளரின் மகன் டிஎன்பிஎஸ்சி தேர்வில் வெற்றி பெற்று சிவில் நீதிபதியாக இருப்பது அப்பகுதி மக்களிடையே மகிழ்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. காஞ்சிபுரம் சேக்குப்பேட்டை சாலியர் தெற்கு தெருவில் வசிக்கும் சலவை தொழிலாளரான கணேசன் மேகலா தம்பதியரின் இரண்டாவது மகனான பாலாஜி சென்னை அம்பேத்கர் சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்று வழக்கறிஞரானார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற சிவில் நீதிபதிக்கான முதல்நிலை தேர்விலும் பின்னர் முதன்மை தேர்விலும் வெற்றி பெற்றார். நேர்முக தேர்விலும் சிறப்பாக செயல்பட்ட அவர் கடந்த பதினோராம் தேதி வெளியான முடிவுகளின்படி சிவில் நீதிபதியாக இருக்கிறார்.
அப்பா அம்மா வந்து சலவை தொழிலாளர்கள். என்னை ரொம்ப கஷ்டப்பட்டு படிக்க வச்சுருந்தாங்க. ஒவ்வொரு துணியும் சலவை செஞ்சு அயன் பண்ணி படிக்க வச்சாங்க. இப்போ வந்து அவங்க ரொம்ப மகிழ்ச்சியில் இருக்காங்க. அந்த மகிழ்ச்சியை வந்து நாங்கள் கொண்டாடிட்டு இருக்கோம், செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அதுதான் உண்மை. நான் சிவில் நீதிபதியாக தேர்வான பிறகு என்னோடய சொந்தக்காரங்கெல்லாம் வந்து விஷ் பண்ணாங்க. எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது, சலவை தொழிலாளர் சமூகத்தில் வந்து இப்போ நான் தான் முதல் நீதிபதியாக வந்திருக்கேன்னு சொல்லிட்டு தெரிவித்தாங்க. ரொம்ப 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 மகிழ்ச்சியாக இருக்குது. ஆனால் இப்போ நான் ஒரு சிவில் நீதிபதியில் ஆரம்ப நிலையில் இருக்கேன். நான் இன்னும் கொஞ்சம் உயர்ந்த இடத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அதுக்கான முயற்சிகள் செஞ்சுட்டு வரேன், படிச்சுட்டு இருக்கேன்.
பள்ளிப்படிப்பை தமிழ் வழி கல்வியில் பயின்ற பாலாஜி சென்னை அம்பேத்கர் அரசு சட்டக்கல்லூரியில் சட்டம் பயின்றுள்ளார். பின்னர் காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றத்தில் நான்கு ஆண்டுகள் வழக்கறிஞராக பணியாற்றியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.